மீனா செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மீனா அப்படி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இவங்க விஜயாவுக்கு சாப்பாடு கொண்டு போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா பாட்டி பசியோடு இருக்கிறாங்க. அந்த சாப்பாடை, அதாவது விஜயாவுக்கு வச்சிருந்த சாப்பாடை எடுத்து அந்த தாத்தா பாட்டிக்கு கொடுத்துட்றாங்க. அது போக நான் தினமும் வந்து உங்களுக்கு சாப்பாடு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. மீனா பண்ணது இந்த நல்ல விஷயமா இல்லையா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா தனக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்கிறாங்க மீனாவை. ஆரம்பத்தில் மீனா மறுத்தாலும் அண்ணாமலை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா அவரை வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லி மீனாவே சாப்பாடு கொண்டு போக போகிறாங்க. அதே மாதிரி போகிற வழியில் ஒரு தாத்தா பாட்டிக்கு பசி எடுக்குது, அவங்களுக்கு அந்த சாப்பாடை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனா கிட்ட சாப்பாடு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வழக்கம் போல் ஒரு மொட்டை கடிதாசி வருது. அந்த மொட்டை கடிதாசியை பார்த்து இது யார் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அதில் என்னமோ அவருக்கு பெருசாக ஏமாற்றம் தான் கிடைக்குது. கூடிய சீக்கிரமே அது யார் அப்படின்ற உண்மை நமக்கு தெரிய வரும். ஆனால் மனோஜுக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் இவ்வளோ தாங்க. இனி நாளைக்கு எபிசோடில் என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவோட தான் ஆரம்பிக்கிறாங்க. மீனா வந்து காசு கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. அந்த தாத்தா பாட்டிக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு கையில் ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு நைட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. போகிற வழியில தான் யோசிக்கிறாங்க, அத்தை தானே சாப்பாடு கேட்டாங்க, இப்போ சாப்பாடு இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பார்வதியும் அந்நேரம் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மீனா எங்கே இருக்கிற அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்க, இல்லை ஆண்டி இந்த வந்துக்கிட்டு இருக்கேன், சாப்பாடெல்லாம் எடுத்துட்டேன், எல்லாமே பக்காவாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா சீக்கிரமா, விஜயாவுக்கு ரொம்ப பசிக்குதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க நினச்சிருந்தா அங்கே ஒரு வேளை சாப்பாடு செஞ்சுருக்கலாம், மதியத்துக்கு மட்டும்தானே சாப்பாடு செஞ்சுருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு மீனாவை அவங்க வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு சாப்பாடு கேட்டு கொண்டு வர சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சுட சுட தான் இருந்தால் தான் விஜயா சாப்பிடுவாங்களாம், ஆறி இருந்தாலும் நம்ம விஜயா சாப்பிட மாட்டாங்களாம். அதனால நம்ம மீனாவும் சூடாக செஞ்சு எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் போகிற வழியில் நடந்த சம்பவங்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இப்போ மீனா யோசிக்கிறாங்க, என்னடா பண்ணுறது, இப்போ அத்தை வந்து சாப்பாடு கேட்குறாங்க, சாப்பாடு அத்தைக்கு கொடுத்தாகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது சரி ஆபத்துக்கு பாவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரியாணி வாங்குறாங்க. வாங்கி அவங்க அத்தைக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை பார்த்து அத்தைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். என்ன இன்னைக்கு பிரியாணியா தடபுடலாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு விசேஷம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பாடு நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி விஜயா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்பவே நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. ஆனால் அப்போதைக்கு நம்ம மீனா எதுவுமே சொல்லலை, ரொம்பவே அமைதியாக காமாக இருந்துடுறாங்க. கொடுத்துட்டு கிட்டத்தட்ட வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் அப்போ வரைக்கும் விஜயாவுக்கும் ஒன்றும் தெரியல. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் விஜயாவுக்கு அனத்தம் பிடிக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா விஜயாவால் சுத்தமாக முடியல, அவங்களுக்கு வந்து செரிமானம் ஆகலை. ஏன்னா அவங்களுக்கும் வயசாயிடுச்சு இல்லையா, அவங்களுக்கு செரிமான பிரச்சனை இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பிட்ட சாப்பாடு அவங்க நெஞ்சுக்குள்ளே இருக்குது, அவங்களால அதை வெளியும் கக்க முடியலை, ஆனால் அதை விழுங்கவும் முடியாமல் அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தான் அண்ணாமலை கேட்குறாரு, அப்படி என்னத்தை தாம்மா சாப்பிட்ட? மீனா அழகா கீரை பொரிச்சிருந்து எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருந்தா, ஆனால் நீ என்ன நான்வெஜ் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிற, என்ன தான் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் ஒரு உண்மை தெரிய வருது. என்ன அப்படின்னா, மீனா இடையில சாப்பாடை வேற யாருக்கோ கொடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம மீனா அந்த இடத்துல உடைக்கிறாங்க. அப்போது விஜயாவுக்கு செம்ம கோவம். எங்கள் வீட்டு சாப்பாடு எடுத்து என் வீட்டு அரிசி எடுத்து நீ எப்படி வந்து வழியில் போகிறவங்களுக்கெல்லாம் உடைக்கலாம், இதுக்கெல்லாம் யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? நான் உன்னை என்ன செய்ய சொன்னால் நீ என்ன வேலை பார்த்துருக்க, எப்படி எங்கள் வீட்டு சாப்பாடு எடுத்து இன்னொருத்தங்களுக்கு கொடுக்கலாம், அது என் பேர் எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது இன்னைக்கு அரிசியில் யார் பேர் எழுதிருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்லிட்டு, இன்றைக்கி நம்ம வீட்டு அரிசியில் அந்த தாத்தா பாட்டி பேர் தான் எழுதியிருக்கோ என்னவோ, அதனால அந்த சாப்பாடு அவங்களுக்கு கிடச்சிருச்சு, சரி இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, இதோட அந்த பிரச்சனையை விடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீனா செஞ்சது நல்ல விஷயம் தானே, ஒரு புண்ணியமான ஒரு விஷயம், ரெண்டு பேரும் சாப்பாடு இல்லாமல் பசியில் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கா, அதில் நீ எப்படி குற்றம் கண்டுபிடிச்ச விஜயா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. விஜயாவுக்கு ரொம்பவே கோபம். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதுக்கு மாரி கோபத்தை வெளியவும் காட்ட முடியாது, காட்டினா அவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்றதுனால அவங்க அதை வந்து வெளியே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கார் மனோஜ். ஏன் அப்படின்னா அந்த மொட்டை கடிதாசில் எழுதியிருந்த விஷயங்கள் அப்படி, அது மனோஜை முழுக்க முழுக்க ஒரு பயப்பட வைக்கிற வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது. மனோஜ் ஒரு பயந்தாங்குழி அப்படின்றத கண்டுபிடிச்சி யாரோ தெரிஞ்சவங்க தான் வேணுக்குமே இந்த விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. இல்லை அப்படின்னா புதுசாக ஏதாவது ஒரு ரவுடி மாமூல் வாங்குறதுக்காக மனோஜ்கிட்ட எதுவும் பணம் தேருமா, மனோஜ் எப்படியாவது ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மனோஜ் கிட்ட வந்திருப்பாங்க. வேற யாரும் பெருசாக இவருக்கு வந்து எதிரி அப்படின்னு சொல்லி கிடையாது. கடையே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு யாருங்க பெருசாக எதிரியாக இருக்க போகிறாங்க? யாருமே எதிரி கிடையாது. யாரோ ஒருத்தர் இவர்கிட்ட பணம் தேவைப்படுது, பணம் பிடுங்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த விஷயம் பண்ணுறாங்க. அதனால மனோஜ் ரொம்பவே ஷாக் ஆகி பேய் அறிஞ்ச மாதிரி அப்படியே வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, நீ போகும்போது நல்லா தானே போன, திடீர்னு ஏன் இப்படி வர்ற அப்படின்ற மாதிரி கேட்க மனோஜ் கிட்ட இருந்து பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷனும் வரல. பேய் எறிஞ்ச மாதிரியே ஷாக்கிங்கில் இருக்கார். என்னப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த லெட்டர் எடுத்து காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சத்தம் போடுறாங்க. யாரோ ஒருத்தன் வேலை வெட்டி இல்லாதவன் இப்படி ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, நீ உன்னோட லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை நோக்கி போய்கிட்டு இரு. எதற்காக வந்து நீ தேவையே இல்லாத விஷயங்கள்லாம் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் யாரோ ஒரு ஆள் வேலை செய்ய முடியாமல் எதுக்கோ ஒரு ஆள் ஒரு நாள் உன்னை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கான், நீ அதுக்கெல்லாம் எதுக்கும் பயப்படாத அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனாலும் அவரோட மனசுக்கு வந்து அது சரியாக படலை. ஏதோ தப்பு நடக்குது, நம்மளை சுற்றி ஏதோ நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஆல்ரெடி தெரியும் அவர் வந்து ஒரு பயந்தாங்குழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரால் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. பயந்து போய் தான் இருக்கார். என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒன்றுமே தெரியல. ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் வந்து நல்லா தெரியுது, யாரோ வேணும்னே மிரட்டுறாங்க அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டாலும் அதை வந்து பெருசாக அவர் வந்து ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையாது. அதுக்கு பதில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பயப்படுறாரு. என்னடா பண்ண, இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்குதே, அது யாராக இருக்கும், என்னவா இருக்கும், எதற்காக நமக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எக்கச்சக்க பயம் இருக்குது. அதை யார்கிட்டையும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட போய் சொல்கிறாரு, ரோஹிணி இப்படி உனக்கு ஒரு மெசேஜ் வந்தது ரோஹிணி, இதை பார்க்கவே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அது யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வி, எக்கச்சக்க கேள்விகளை வந்து ரோஹிணிகிட்ட சொல்கிறாரு. ஆனால் பதில் அவர்கிட்டே இருக்குது. அதை அவர் தேடுறதுக்கான விருப்பமும் கிடையாது, நோக்கமும் கிடையாது. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டே நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துருக்கேன், நான் இருக்கேன்ல, நீ எதுக்கு கவலைப்படுற, யார் உன்னை என்ன மிரட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவரோட பயம் அவரை விட்டு போல. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பயம் வந்துருச்சு அவருக்கு, சரியான பயம். அந்த பயத்துலேருந்து தப்பிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவர் அந்த பயத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பாக அவரால் வேலை பார்க்க முடியாது. ஏற்கனவே கலர் கலர் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போது இதுக்கப்புறம் இப்படி ஒரு பிரச்சனை தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, சும்மாவே பயந்தாங்குழி. இதுக்கப்புறம் இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா சொல்லவே வேணாம், அரண்டு போய் தான் இருப்பார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முத்தும் எவ்வளோ சொல்கிறாங்க, அது போக ரோஹிணியும் சொல்கிறாங்க, ஏன் மனோஜ் பயப்படுற, நீ பயப்படாமல் தைரியமாக இரு, யாரோ ஒன்று மிரட்டுறாங்களே நம்ம பார்த்துக்கிறலாம், நீ பாட்டுக்கும் வேலையை எப்பயும் போல பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே மனோஜ் காதில் வாங்கிக்கிறல. மனோஜை பொறுத்த வரைக்கும் என்ன, யாரோ தன்னை அட்டாக் பண்ண போகிறாங்க, யாராலையோ தனக்கு ஆபத்து வருது அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர யார் என்ன எதற்கு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் யோசிக்கலை. அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு ஆபத்து வருது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கிறாரே தவிர தனக்கு யாரால ஆபத்து அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் கூட கிடையாது மனோஜுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து எப்படியாவது மேலே பில்டிங் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராப்பகலாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவரோட உழைப்புக்கே சில நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. இப்போதாங்க படிப்படியாக சில விஷயங்கள் பண்ணி முன்னேறி போய்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அவர் பின்னேறி போகக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஐடியா அண்ட் ஆசை. சரி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு பல பிரச்சனைகள். இனிமேல் நீ தான் வந்து எனக்கு டெய்லி சாப்பாடு கொண்டு வரணும், நான் சாப்பாடுலாம் கொண்டு போக மாட்டேன், அதே மாதிரி நான் அங்கேயும் செய்ய மாட்டேன், நீ தான் எனக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி விஜயா ரொம்பவே ஒரு கரராக சொல்கிறாங்க. எங்கே அத்தைக்கு நம்ம கொண்டு போகலை அப்படின்னா மாமா கொண்டு போவாங்க, மாமா பாவம் ஏற்கனவே அவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்குது, அது போக இந்த விஷயங்கள்லாம் நடந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா நானே கொண்டு வரேன், நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, உங்களுக்கு தேவை சாப்பாடு தானே, அது கரெக்டாக வந்துடும், நீங்கள் எதற்குமே கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேரண்டியாக சொல்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் ஆனால் விஜயாவை பார்த்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே எரிச்சல் வரும், யாருக்குமே எரிச்சல் வராமலாம் இருக்காது. தன் மேலே எரிச்சல் வர்ற மாதிரி செம்மையாக நடிக்கிறாங்க விஜயா அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி விஜயாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்குதுங்க. அது இப்போ தெரியாது, கூடிய சீக்கிரமே விஜயா அதை தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரதி தீபன் இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு அவங்களோட டான்ஸ் கிளாஸ்க்கு வந்தாங்களோ அன்னைக்கே இவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனையோட வீரியம் அவங்களுக்கு வந்து தெரியலை. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே செய்யாத சேட்டைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சேட்டைகள் எங்கே கொண்டு போய் விட போகுது அப்படின்னா விஜயா இதுக்கப்புறம் டான்ஸ் ஸ்கூலில் மூடிட்டு வீட்டில் அமைதியாக உட்கார போகிறாங்க போல்.
அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எதையுமே விஜயாவுக்கு தெரியல. அவங்க வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாது. அவங்கள தாண்டி தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கல. அவங்க இப்போ தான் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதில் மட்டும் ஃபோக்கஸாக இருக்காங்க. நம்ம கிளாஸ் நல்லா இருக்கணும், நம்ம செய்கிற விஷயங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்களே தவிர தன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடக்குது, என்ன பிரச்சனை உள்ளே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க எதுவுமே யோசிக்கலை. கண்டிப்பாக அவங்க யோசிக்க வேண்டிய நேரம் வந்துடுது. சரி, ஆனால் பார்வதிக்கு வந்து சந்தேகம் வருது. இவன் ஏன் இப்படி இருக்கிறான், ரதியை பார்த்து வளைஞ்சுக்கிட்டே இருக்கானே, தீபனோட நடவடிக்கைகள் சரி கிடையாது அப்படின்ற மாதிரி பார்வதி யோசிக்கிறாங்க. ஆனால் அதை போய் விஜயா கிட்ட எப்படி சொல்ல, என்னோட ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்தாலும் வந்துருவா. ஸோ அதனால் நம்ம வேணாம், நம்ம அமைதியாக நம்ம வேலையை பார்ப்போம், பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்வதியும் இருக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட போகிறாங்க நம்ம தீபன் அண்ட் ரதி சேர்ந்து விஜயாவை. பாவம் விஜயா தான் இப்போ தான் ஏதாவது செஞ்சு முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. கடைசியில் அவங்க ஆசையில் மண்ணள்ளி போகிறதுக்காக தீபன் அண்ட் ரதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியாக ப்ரைவசி வேணும் அப்படின்னா எவ்வளவோ இடம் இருக்குது. அதை விட்டுட்டு பாவம் விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஸோ விஜயா இன்னும் இதுக்கப்புறம் ரொம்ப மிரட்டணும், மீனா வந்து இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மீனா நம்மளை சும்மாவே விட மாட்டா, அவளை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே புரியுது. அதனால இதுக்கப்புறம் மீனாவை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் போக முடியாது, கிளாஸ் வந்து இதோட ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜயா சும்மா இருக்க மாட்டாங்க. மீனாவை நம்ம ஏதாவது செஞ்சு பழி வாங்கணும், மீனாவை நம்ம சும்மாவே விட்டுறக்கூடாது, நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம் மீனா தான் அப்படின்னு சொல்லி அவங்க வன்மத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மீனா மேலே தான் கக்க போகிறாங்க. பாவம் மீனாக்கு என்ன தெரியும் இப்படிலாம் நடக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை யாருக்கோ நடந்தாலும் அதுக்கு வந்து காரணம் மீனா தான் அப்படின்னு சொல்கிற விஜயா இதுலேயும் பார்த்தீங்கன்னா மீனா தான் என்னோட பிரச்சனை காரணம், மீனா என்னைக்கு அந்த கிளாஸ்க்குள்ளே வந்தாலும் அன்னையோட எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் இவங்களால என்ன பண்ண முடியுமோ, யார் மேலே பழி போட முடியுமோ, தன் மேலே உள்ள தப்பை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதற்கு பதில் யார் மேலே பழி போட முடியுமோ அவங்க மேலே பழி போட்டுட்டு தனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, மீனாவால் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த லைஃப்பில் முன்னேறதுக்கான நல்ல வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் விஜயா இவங்களை முன்னேற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் மீனா அண்ட் முத்துவுக்கு தெரிஞ்சாலும் போட்டும் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அலப்பற லூட்டி விஜயாவை ஏமாத்துறது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விஜயாவுக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தேகம் வரல, இவங்க ரெண்டு பேரும் தன்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு கூட தெரியாத ஒரு அப்பாவியாக தான் நம்ம விஜயா இருக்கிறாங்க. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்ட மீனா அண்ட் சுருதி அவங்கள வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போட்டியாக இருக்கிறதா இருக்கட்டும், அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவை கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜயாவுக்கு இப்போ வரைக்கும் தெரியல, ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு விஜயா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வெறும் கற்பனை தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சரமான சம்பவம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு இப்போ இல்லை, கூடிய சீக்கிரமே தெரிய வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, விஜயா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரிஞ்சாலும் மீனா கிட்ட மோதுறது அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. Thank you for வாட்சிங்.